வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஒரு யூடியூப் சேனலுக்கு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல்ல அவர் பேசின சில விஷயங்கள் அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸுக்கு முகசுளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி பேசியிருக்காரு அமர் பிரசாத் ரெட்டி. முதல்ல அமர் பிரசாத் ரெட்டி என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். சமூக வலைதளத்துல தமிழக பாஜகவுடைய செயல்பாடுகள் குறித்து அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் விமர்சனம் பண்றாங்க. ஏன்னா அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தப்ப கட்சி வளர்ச்சி பாதையில இருந்துச்சு. இப்போ கட்சியுடைய குரோத்து படிப்படியா தேஞ்சிக்கிட்டே வருது. இது அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸுக்கு பிடிக்கல, அதனால விமர்சனம் வந்து பண்றாங்க. நல்லா கட்சியை வளர்த்துக்கு இருந்த அண்ணாமலையை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிட்டு நயினார் அவர்களை போட்டு என்ன சாதிச்சிங்க, கட்சி தேய்மானத்தை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கே அப்படின்னு ஆதங்கத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க அண்ணாமலையுடைய சப்போர்ட்டர்ஸ். அண்ணாமலைக்கு வேற ஏதாவது பதவியாவது கொடுங்க, தமிழக அரசியல்ல அவரை முன்னிலைப்படுத்துங்க அப்படின்னு தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. இது தொடர்பாக அமர் பிரசாத் ரெட்டி என்ன தெரியுமா பேசியிருக்காரு? தமிழகத்துல அண்ணாமலை ஒரு பெரிய தலைவர் தான், நான் மறுக்கல. பண்டி சஞ்சய் குமார் இருக்கார்ல, முன்னாள் தெலுங்கானாவுடைய பாஜக மாநில தலைவர், அவரு அவருக்கு அங்கே எவ்வளவு பெரிய ஒரு புகழ் இருந்துச்சுன்னு தெரியுமா? அவருடைய பல மாநாடுகளை பல பொதுக்கூட்டங்களை நான் நேரடியாக பார்த்துருக்கேன். சின்ன குழந்தை, கை குழந்தைய தூக்கி போடுவாங்க. பண்டி சஞ்சய்குமார் வந்து எப்படியாவது பிடிச்சிடணும் தங்களுடைய குழந்தைகளை அப்படின்னு அவ்வளவு வெறி பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. பண்டி சஞ்சய்குமார் மேல அவ்வளவு பாசம் தெலுங்கானால பொதுமக்களுக்கு. திடீர்னு மாநில தலைவர் பொறுப்புல இருந்து பண்டி சஞ்சய்குமார் மாற்றப்பட்டாரு. அதுக்காக அவர் என்ன சோர்ந்து போயிட்டாரா? இப்போ அவர் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டா இருக்காரு, மத்திய இணை அமைச்சரா இருக்காரு ஹோம் மினிஸ்ட்ரியில. அதனால அது மாதிரி இப்ப கிஷன் ரெட்டியை கொண்டு வந்துட்டாங்க தெலுங்கானா மாநில தலைவராக. அது மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒரு பெரிய உயர் பதவியில அவர் டெஃபினட்டா வந்து உட்காருவாரு. நீங்க இப்படியெல்லாம் ட்விட்டர்ல சமூக வலைதளத்துல இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறது தான் பயமா இருக்கு. இப்படி பேசி பேசியே கெடுத்துடாதீங்க, ஒரு பத்து நாள் ட்விட்டர்ல இருந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமர் பிரசாத் ரெட்டி பேசியிருக்காரு. ஆக்சுவலா பண்டி சஞ்சய்குமார் அண்ணாமலை இந்த கம்பாரிசனு ஓரளவு சரிதான். ஏன்னா தெலுங்கானாவில் பண்டி சஞ்சய்குமாருக்கு மிகப்பெரிய ஒரு மக்கள் ஆதரவு இருந்துச்சு. மிகப்பெரிய வளர்ச்சியில தெலுங்கானால பாஜக நகர்ந்துக்கு இருந்துச்சு. அந்த நேரத்துல தான் திடீர்னு பண்டி சஞ்சய்குமாரை மாத்திட்டு கிஷன் ரெட்டியை உள்ள கொண்டு வந்தாங்க பாஜக மேலிடம். தமிழகத்திலையும் அதே மாதிரியான நிலைமை தான். அண்ணாமலையை மாத்திட்டு நயினார் நாகேந்திரனை உள்ள கொண்டு வந்திருக்காங்க பாஜகவுடைய மேலிடம். இந்த கம்பாரிசன் கரெக்டு தான். ஆனா பண்டி சஞ்சய்குமார் போனதுக்கு அப்புறம் தெலுங்கானால bjp என்ன சாதனை படைச்சிச்சு அப்படிங்கறதான் ஒரு கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற தேர்தலில் எங்கேயோ இருந்த காங்கிரஸ் திடீர்னு ஆட்சியில வந்து உட்காந்துட்டாங்க. முப்பத்தி ஒன்பது விழுக்காடு ஓட்டு ஷேரு காங்கிரஸுக்கு. ரேவந்த் ரெட்டி சிஎம் ஆயிட்டாரு. அடுத்து பிஆர்எஸ் பார்ட்டி இருக்காங்களே, பாரதிய ராஷ்டிர சமிதி அப்படிங்கிற பார்ட்டி, அவங்க முப்பத்தி ஏழு விழுக்காடு, அவங்க தான் ஆளுங்கட்சியா இருந்தாங்க, எதிர்கட்சி ஆயிட்டாங்க. bjp வெறும் பதிமூணு விழுக்காடு வாக்குகளை மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாங்குனுச்சு.
யாருடைய கரெக்டாக அண்ணாமலைக்கு நடந்தது தான் அங்கே வந்து பண்டி சஞ்சய்குமாருக்கு நடந்துச்சு. எலக்டோரல் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப புவராக இருந்துச்சு bjpக்கு அங்கே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் மிக இன்னொரு உண்மை இருக்குது. பண்டி சஞ்சய்குமார் தலைமையில் ஹைதராபாத் மாநகராட்சி தேர்தலெல்லாம் வேற லெவல் சம்பவம் பண்ணாங்க B J P. Unexpected victory Hyderabad corporation எலெக்ஷனில் பண்டி சஞ்சய்குமார் தலைமையில் நடந்துச்சு. இப்போ வரைக்குமே தெலுங்கானா பாலிடிக்ஸில் பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ்லாம் அடிக்கடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, பண்டி சஞ்சய்குமாரை பாஜக மேலிடம் மாற்றாமல் இருந்திருந்தா இந்நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தலில் இன்னும் நல்லா bjp பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், bjp உடைய ஓட் ஷேர் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நெருங்கியிருக்கும் அப்படின்னு பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ் அடிக்கடி இந்த ஃபீட்பேக்கை கொடுக்குறாங்க. அதனால பாஜக மேலிடம் பண்டி சஞ்சய்குமார் இப்போ ஹோம் மினிஸ்டராக இருக்காரு, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாக இருக்கார், இணை அமைச்சராக இருக்காரு. அண்ணாமலைக்கு டெஃபினட்டாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மிக உயரிய பதவி கிடைக்கும், அதில் டவுட்டே இல்லை. ஆனால் அதுக்காக தமிழகத்தில் பாஜகவினர் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக குரல் கொடுக்கல. அண்ணாமலையுடைய இண்டிவிஜுவல் குரோத்துக்காக இங்கே யாரும் அண்ணாமலைக்கு ஃபேவராக பேசலை. நல்லா இருந்த கட்சி இப்படி தேஞ்சிக்கிருக்கே, அண்ணாமலை பீரியடில் நல்லா சூப்பராக இருந்த பார்ட்டி இப்போ படிப்படியாக இப்படி தேய்மானம் அடைஞ்சிக்கிருக்கே அப்படிங்கிற ஆதங்கத்தில் தான் பேசுறது. அண்ணாமலைக்கு மறுபடியும் மாநில தலைவர் பதவி கொடுங்க, இல்லை தமிழக அரசியல்லையே அண்ணாமலையை முன்னிலைப்படுத்துங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்றதுக்கான காரணம் அண்ணாமலை ஒரு பெரிய பொறுப்பில் போய் உட்காரணுங்கிறதுக்காக கிடையாது. தமிழக பாஜக நல்ல வளர்ச்சியை நோக்கி நகரணும், தமிழகத்தில் bjp உடைய ஆட்சி அமையணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. வண்டி சஞ்சய்குமார் என்ன உடஞ்சு போயிட்டாரா? அவர் இன்னைக்கு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு அமர் பிரசாத் ரெட்டி சொல்றாரு. அண்ணாமலை இப்போ இதனால உடஞ்சு போயிருக்க மாட்டாரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் மாநில தலைவராக இருந்தால் கட்சி வளரும், கட்சி வளர்ந்தா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் bjp தமிழகத்தில் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற இந்த ஒரு சிந்தனையோட தான் நிறைய பேர் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறது. அதனால அமர் பிரசாத் ரெட்டி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லது அப்படின்னு பாஜக தொண்டர்கள், அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் அவருக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இப்போ இந்த வீடியோ அமர் பிரசாத் ரெட்டியுடைய இந்த இன்டர்வியூ வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா நம்ம இந்தியாவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டிருக்காங்களே, இறக்குமதி வரி ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதை ஃபிஃப்டீன் பர்சன்டேஜாக குறைக்க முடிவில் இருக்காங்களாம். ஆலோசனைகள் நடந்துக்கு இருக்கு, எந்த நேரம் வேணாலும் அறிவிப்பு வெளிவரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்குள்ளே இங்கே இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு மோடி பயப்படுறாரு, ட்ரம்ப் மிரட்டுறாரு, மோடி பம்முறாரு அப்படின்னு சொல்லிட்டு எதுகை மோனையோட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே யார் பம்முனது? அமெரிக்காவுடைய விவசாய பொருட்கள், வேளாண் பொருட்கள் இருக்குல்ல, அது பால் பொருட்கள், அதற்கு இங்கே இந்திய மார்க்கெட்டை நாங்கள் திறந்து விடுறோம் அப்படின்னு மோடி பல்ட்டி அடிச்சாரா? இல்லை, அமெரிக்கா தான் இறங்கி வந்திருக்கானுங்க. நான் முன்னாடியே சொன்னது தான், நவம்பர் மாதத்துக்குள்ள அமெரிக்கா நம்ம மேலே போட்ட டேக்ஸை டெஃபினட்டாக குறைப்பாங்க அப்படின்னு நான் சொன்னது தான் ஆல்ரெடி. இப்போ அது நடக்க போகுது. ஃபிஃப்டீன் இல்லை சிக்ஸ்டீன் பர்சன்டேஜாக குறைக்க இருக்காங்களாம் அமெரிக்கா. இது மோடிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.